அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாத சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்பட்ட உணவு நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பட்டு அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மர்மத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பன கருவூரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் பாப்பான வாத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகன் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றோதாஸ்து சித்திதனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காசாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னடிக்கு மீது செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களால் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி. மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதினாலு ரெண்டு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி மிளகு, சுக்கு திப்பிலி போட்டு வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராமதயாளன் ஐயா தேவகியம்மா அவர்களின் பேரன் நலன் குழந்தை நலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். விஷ்ணு பிரகாஷ் திவ்யா தம்பதியர்கள் மகன் நலன் நலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மருமகன் எம் எஸ் வெங்கட்ரமணி ஐயா மற்றும் மகள் ஜெயலட்சுமி, பேத்திகள் ஸ்வேதா, ரம்யா. அவங்க இருக்கிறது கத்தாரில்.
தென்காசி ராஜம் பார்லி சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள். வெங்கட்ரமணி ஐயா அவர்களின் மாமனார். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மருமகன் எம் எஸ் வெங்கட்ரமணி ஐயா, மகள் ஜெயலட்சுமி அம்மா மற்றும் பேத்திகள் ஸ்வேதா, ரம்யா குடும்பத்தார்கள் கத்தார் மற்றும் உயர்திரு மணிவண்ணன் மணிவண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவராமன், சக்திபாலன். இன்று ராமதாஸ் பிரேமா தம்பதியர்களின் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ஊர் வெள்ளமடம், நாசரேத், அவங்க இருக்கிறது பூனேல. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் திரு முத்துகிருஷ்ணன் ஐயா திருமதி ராஜலட்சுமி முத்துகிருஷ்ணன் அவர்களின் திருமண நாள் இன்று. திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது சென்னையில. இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதியாக ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கும் நடக்கிற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
முன்னாடி போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
போங்க போங்க, என்ன வந்து போங்க.
முதல்ல பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க.
என்ன வந்து வாங்க. ஏமா எந்திங்க, எந்திங்க, உட்கார முடியாது.
குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் கேன் தண்ணி
எந்திங்க எந்திங்க, போலாம். ஏம்மா அடுத்த
பாத்திரத்துல தண்ணி இருந்தா வடிச்சு வச்சுக்கோங்க.
நவுந்து வாங்க வாங்க, உட்காந்துட்டாலாம் எந்திங்க, தயவுசெய்து உட்காந்துட்டாலாம் எந்திங்க, வாங்க.
வாங்கய்யா, சீக்கிரம் வாங்க. முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே முன்னாடி போங்கம்மா. ஐயா, இந்த பாத்திரம் ஐயா, இந்த பாத்திரம்.